இது உடனடியாக பார்த்தீங்கன்னா குடல் இயக்கத்தை உடனடியாக தூண்டும். வயிறு வந்து கும்முன்னு இருக்குது, மலம் வந்து சரியாக போக மாட்டேங்குது, இதை செஞ்சு பாருங்களேன், உடனடியாக மலம் வெளியேறும். குடல் இயக்கத்தை சரி செய்யும். வாயு தொந்தரவு எது இருந்தாலும் சரி, பாத்ரூமே போகாமல் இருந்தாலும் சரி, உடனடியாக போகணுங்கிற எண்ணம் வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த புள்ளி. குடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு வர்ம புள்ளியும் நம்ம பார்க்கலாம். கை இருக்கு இல்லையா, இந்த இடம் பார்த்துக்குங்க, இந்த இடம் இதுதான் அந்த இடம். இந்த பகுதி தொப்புள்ள இருக்கணும். அதுக்கு அடுத்த பகுதி ஒரு விரல் கேப் இருக்கணும், ஒரு விரல் கேப் இருக்கணும். இந்த அளவு வச்சுங்களேன், இந்த அளவு கேப் விட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி வச்சு உள்நோக்கி அழுத்தம் கொடுக்கணும். அதாவது இந்த கையை வச்சு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த கையில் உள்ள அழுத்தம் தான் இந்த கையை உள்ள தள்ளணும். இப்படி கையை விட்டீங்கன்னா ஒரு விரல் உள்ளே போகணும். யார் செய்கிறீங்களோ, இப்போ நீங்கள் உங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஒரு விரல் போனால் போதும். தொப்புள் இதுதான், இப்படி வச்சுக்கிறோம். மேலே கையை வச்சு இப்படி 3 முறை அழுத்தம் கொடுத்து பாருங்க.